ஓம் நமச்சிவாய. அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலை திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவுக்காக சிறப்பான முறையில் அற்புதமான வண்ண விளக்குகளால் நமது அண்ணாமலையார் திருக்கோயில் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றது. கார்த்திகை தீப திருநாள் ஒவ்வொரு வருடமும் சிறப்பான முறையில் கொண்டாடுவது வழக்கம். இந்த வருடமும் தொடங்கி சிறப்பான முறையில் கார்த்திகை தீப நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கார்த்திகை தீப திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள், சுமார் இருபத்தைந்து லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். ஒவ்வொரு வருடமும் அண்ணாமலையாரையும் நமது அர்த்தநாரீஸ்வரரையும் பார்ப்பதற்காக இங்கே லட்சக்கணக்கான பக்தர்கள் பக்தர்கள் கூடி சிவபெருமானை அண்ணாமலைக்கு அரோகரா என்று கோஷமிட்டு நமது அருணாச்சல ஈஸ்வரனுடைய அருளுக்கு பாத்திரமாகிறார். அனைத்து ஊர்களில் இருந்து வருகை தந்திருக்கின்ற பக்தர்களுக்கு நமது மாவட்ட சார்பாகவும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் சிறப்பான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஐந்தாம் உற்சவ திருவிழாவில் சிறப்பான முறையில் சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். அற்புதமான காட்சி, ஆனந்தமான காட்சி. நமது அனைத்து தெய்வங்களையும் இந்த மாட வீதியில் நாம் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அண்ணாமலையாருடைய அந்த ஜோதி ரூபமாக ஆதியும் அந்தமும் தரித்து கொண்டிருக்கின்ற அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று கோஷமிட்டு அனைத்து பக்தர்களும் திருவண்ணாமலைக்கு வந்து நினைத்தாலே முக்தி பெறும் திருவண்ணாமலையை நினைத்தாலே நமக்கு அனைத்து சகல செல்வங்களையும் தருகின்ற அருணாச்சலீஸ்வரனை பார்ப்பதற்காக எத்தனாயிரம் பக்தர்கள், எத்தனை லட்சம் பக்தர்கள், எத்தனை கோடி பக்தர்கள் என்று காத்து கொண்டிருக்கின்ற அந்த அண்ணாமலையாரை பார்ப்பதற்காக இந்த காட்சிகள் அனைத்தும் சிவபெருமானுடைய அற்புத கோலங்கள் தான். இங்கே திருவிழா தொடங்கி சிறப்பான முறையில் நமது கார்த்திகை தீப திருவிழாவுடைய உற்சவ விழா நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த உற்சவ விழாவில் விநாயகர், முருகர், பராசக்தி, அண்ணாமலையார், உண்ணாமலையார் அம்மன் அனைத்து தெய்வங்களும் நம் நகரத்துக்கு வரும்.
பக்தர்களுக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். சுவாமி சிவபெருமான் நமது பெரிய ரிஷப வாகனத்தில் நின்று கொங்கான் மீது அமர்ந்து அழகாக காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். இந்த ரிஷப வாகனத்தில் சிறப்பான முறையில் அனைத்து பக்தர்களையும் தேடி வந்து அண்ணாமலையார் நான் இருக்கின்றேன் பயமில்லை என்று காட்சி தந்து கொண்டிருக்கின்ற சிவபெருமானுடைய கருணை எவ்வளவு பெரியது! உலகத்திலேயே பெரிய கொடை நமது அண்ணாமலையாருக்காக நமது நகரத்தார் அவர்கள் சிறப்பான முறையில் செய்து நமது அண்ணாமலையாரை அலங்கரித்து காத்து கொண்டிருக்கின்ற நகரத்தாருக்கும் நமது திருவண்ணாமலையில் வீற்றிருக்கின்ற நமது கிரிவலப்பாதையில் செல்கின்ற கிரிவலம் செல்லும் பக்தர்களுக்கும் நமது திருவண்ணாமலை காட்சியாக ஜோதி காட்சியை பார்ப்பதற்காக பக்தர்கள் ஏராளமாக வந்து தங்கியும் விரதமிருந்தும் சாமிக்கு மாலை அணிந்தும் அண்ணாமலையாரை பார்ப்பதற்காக தவம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அருணாச்சலத்துடைய பார்வை நம்மை பட்டுடாதா, அண்ணாமலையாருடைய கருணை நமக்கு கிடைத்திடாதா என்று ஒவ்வொரு பக்தர்களும் அண்ணாமலைக்கு அரோகரா அரோகரா என்று கோஷமிட்டு சிவபெருமானை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த காட்சியை பார்ப்பதற்காகவே நாம் இந்த பிறவி எடுத்து கொண்டிருக்கின்றோம். அண்ணாமலையார் இந்த அற்புத ரிஷப வாகனத்தில் ஆடி பாடி அழகாக நின்று அமைதியாக காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். அனைத்து பக்தர்களையும் இங்கே நேரிலேயே பார்த்து அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற இந்த திருக்காட்சியை நாம் எத்தனை கண்கள் இருந்தாலும் நமக்கு பத்தாது. இந்த சிறப்பு ரிஷப வாகனங்கள் நமது திருவிழா காலங்களில் சிறப்பான முறையில் மாட வீதியை வலம் வருவது வழக்கம். மாட வீதியில் இருந்து அனைத்து பக்தர்களும் காத்து கொண்டு அண்ணாமலைக்கு அரோகரா அரோகரா என்று கோஷமிட்டு சிவபெருமானையும் இங்கே சண்டிகேஷ் பெருமானும் முருகப்பெருமானும் விநாயகப் பெருமானும் பராசக்தியும் அவதரித்து அனைவருக்கும் காட்சி தந்து கொண்டிருக்கின்ற இந்த அற்புத காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
சிவபெருமானுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஜோதி ரூபமாக நமது திருச்செங்கோட்டில் மண்ணில் இருக்கின்ற அர்த்தநாரீஸ்வரர் சுயம்பாக அங்கே இருக்கின்றார். அங்கிருந்து திருவண்ணாமலைக்கு எழுந்தருது அர்த்தநாரீஸ்வரர் இங்கே ஜோதியாக திருவண்ணாமலை மலை மீது காட்சி தந்து தேவர்களும் முனிவர்களும் பக்தர்களுக்கும் அற்புத காட்சி வழங்க நமது கார்த்திகை மாதம் அன்று பரணி பரணி தீபம் ஏற்றிவிட்டு மாலை மகாதீபம் ஏற்றுகின்ற அந்த தருணத்தை தான் அனைத்து பக்தர்களும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். நமது அண்ணாமலையாருடைய காட்சி அனைவருக்கும் கிடைக்க நமது சிறப்பு வழிபாடுகளை அனைவரும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று உச்சரித்து கொண்டு தொடங்கி கொண்டிருக்கின்றார்கள். பராசக்தியாக நின்று கொண்டிருக்கின்ற தேவியாரை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த அற்புத கொடைகள் அனைத்தும் அலங்காரமாக நம் கண்களுக்கு தெரிந்து கொண்டிருக்கின்றது. அம்மனுடைய இந்த திருப்பாதங்களையும் நாம் பற்றி கொண்டிருக்கின்றோம். பராசக்தி நமக்கெல்லாம் அவதரித்து கொண்டிருக்கின்ற இந்த பூமியில் தேவியார் காட்சியாக நின்று நமக்கு அழகான முறையில் அற்புத காட்சி தந்து கொண்டிருக்கின்றார் தாய். இந்த சிறப்பு வழிபாடுகள் நமது கார்த்திகை மாதம் அன்று உற்சவத்தன்று அனைத்து பக்தர்களுக்கும் நகரத்தில் நேரில் வந்து அனைத்து தெய்வங்களும் காட்சி தந்து அருள்பாலிப்பது வழக்கம். திருவண்ணாமலை மண்ணுக்காக இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் சுற்றி வந்தால் சகல செல்வங்களும் பாக்கியங்களும் கிட்டும். அஷ்டலிங்கங்களும் நம் கிரிவல பாதையில் அமர்ந்து அனைவருக்கும் காட்சி தந்து கொண்டிருக்கின்ற இந்த அஷ்டலிங்கங்களும் ஜோதி அன்று அர்த்தநாரீஸ்வரரை நோக்கி தவம் கொண்டு அங்கே சிவபெருமான் வருவதற்காக தேவர்களும் முனிவர்களும் பக்தர்களும் காத்து கொண்டு அனைவருக்கும் அவருடைய ஆனந்த ஜோதி அற்புத ஜோதி தாண்டவத்தோடு மேலே மலைமேல் ஏற்றுகின்ற ஜோதிதான் நம் வாழ்க்கையின் ஒளிவிளக்காக இங்கே சிவபெருமான் தருகின்ற புதிய ஒரு அற்புத காட்சியாக நமக்கெல்லாம் தெரிகிறது. இங்கே வாழ்க்கையை உணர வைப்பதற்கே அவர் வந்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு மனிதரும் பிறந்தால் அங்கே திருவண்ணாமலைக்கு சென்று தீபத்தை பார்த்து அண்ணாமலையாருடைய அந்த அழகான அற்புத தீபத்தை பார்த்து வணங்கிவிட்டு நம் வாழ்க்கையில் இருக்கின்ற இருள்களை விலக்கி சுடர்விடும் ஜோதியாக நம் அர்த்தநாரீஸ்வரர் நமக்கு காட்சி தருகிறார். சிவபெருமானுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். தாய் பராசக்தியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அழகான இந்த அற்புத திருவிழா லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானை நோக்கி ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று உச்சரித்து கொண்டிருக்கின்ற இந்த திருக்காட்சியை நாம் பார்ப்பதற்கு இரண்டு கண்கள் பத்தாது. அந் அழகான தெய்வங்கள் அனைத்தும் நமக்காக காட்சி தந்து கொண்டிருக்கின்ற அப்பன் சண்டிகேஸ்வரர் அவர்கள் நமக்கு சிறப்பு வழிபாடுகளையும் சிறப்பு காட்சிகளையும் தந்து கொண்டிருக்கின்றார். சண்டிகேஸ்வர மூர்த்தி சிவபெருமானுக்காக என்றும் அவரிடத்தில் போய் நம் கோரிக்கை வைத்தால் அனைத்தையும் சிவபெருமானிடத்தில் சொல்லி நமக்கு நடத்தி கொடுக்கின்ற அந்த வல்லமை உள்ள தெய்வத்தையும் வணங்கி அனைத்து பக்தர்களுக்கும் என்னால் முடிந்த இந்த சிறப்பு வீடியோகளை உங்களுக்காக பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். தவறு இருந்தால் தவறை மன்னித்து அனைவரும் இந்த அப்பனுடைய அருளுக்கு பாத்திரமாகுமாறு எனது சிறப்பு இந்த வீடியோகளை உங்களுக்காக உலகமெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்ற பக்தர்களுக்காக இந்த ஒவ்வொரு காட்சியும் உங்களுக்காக படம் பிடித்து நமது யூடியூப் மூலியமாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றேன். அனைவரும் பார்த்து அண்ணாமலையாருடைய அருளையும் நமது திருவண்ணாமலையாக இருக்கின்ற மலை மீது நீங்கள் ஒரு முறையமாக வந்து அண்ணாமலையாரை வணங்கி அவருடைய அருளை பெறும் என்றும் அனைவருக்கும் அருணாச்சலத்துடைய அருள் கிடைக்க வேண்டும். ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று மந்திரத்தை உச்சரித்து கொண்டு கிரிவலம் செல்லும் ஒரு நமக்கு அனைத்து சகல செல்வங்களும் பாக்கியங்களும் நமக்கு கிட்டும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு நமது அண்ணாமலையாருடைய இந்த திரு திருவிழாவில் நானும் கலந்து கொள்வதில் பெருமை கொள்கிறேன்.